ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் தேகம். நீர் இதுதான் சரீரம் என்று தொட்டு காண்பித்து சொல்லுகிறீர். அப்படி இருக்க செத்துப்போன போதும் இதை காண்பதுண்டு. இது நசிக்கவில்லை. பின்பு இதை ஒரு குழியில் புதைத்தாலோ அல்லது அக்னியில் வைத்து எரித்தாலோ அது பூராவும் நசிப்பதில்லை. ஓ, அது நசிப்பதுண்டு. அது எப்படி? சில நாள் வைத்து கொண்டிருந்தால். அவ்விதம் வைத்து கொண்டிருந்தால் அது எப்படி நசிக்கும்? அது ஜீரணித்து கெட்டு கிருமி கீடாங்கள் முதலியன தின்று நசிக்கிறது. அப்படியாயினும் அது பூராவும் நசிப்பதில்லை. அது எப்படி என்றால், அதை மற்றொன்றினால் உபத்திரவம் நேரிடாதபடி பத்திரப்படுத்தினால் கொஞ்சம் கூட நசிப்பதில்லை. அதற்கு உதாரணம் ஈஜிப்டு, அதாவது எகிப்து முதலிய பல தேசங்களில் உள்ள அரண்மனைகளில் அநேக ஆயிரம் ஆண்டுகள் சென்றுள்ள பிணங்கள் இப்பொழுதும் இருப்பதாக கேள்விப்படுகிறோம். ஆனால் அதை நாம் பார்த்ததில்லை. பார்த்ததை சொல்லலாம். பல மியூசியங்களில், அதாவது தொல்பொருள் காட்சி சாலைகளில் பல பிணங்களையும் ஒருவித திராவகத்தில் இட்டு பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவை ஒன்றும் நசித்துப் போவதில்லை. ஆனால் அவற்றை எல்லோரும் பார்த்திருப்பார்கள் என்றும் நினைப்பதற்கில்லை. உலகில் யாவரும் பார்த்து கொண்டிருக்கும் உதாரணத்தை சொல்லலாம். அது எதுவெனில், சமுத்திரத்தில் இருக்கின்ற ஏட்டை, சுறா, திரண்டி, திமிங்கலம் முதலான பலவிதத்தில் உள்ள மீன்களையும் பிடித்து உப்பிலிட்டு காய வைத்து பத்து ஆயிரம் வருட காலம் கடந்தவை இப்பொழுதும் இருப்பதுண்டு. இதை நாம் இப்பொழுதும் காண்கின்றோம். இப்படியே இதையும் பத்திரப்படுத்தினால் நசிக்குமோ? நசிக்காது. ஏனில் அது நசிக்கிறது எப்படி என்றால், மேற்சொல்லிய மீன்களாகிய பிணத்தை மனிதரென்று அபிமானித்து வருகிற புழுக்கள் தின்று தீர்ப்பது போல் அந்த பிணத்தினுடைய தோல், சதைகள் முதலியவற்றை கிருமி கீடாங்கள் முதலியன, அதாவது புழு பூச்சிகள் தின்பதல்லாமல் பூராவும் தின்பதற்கு முடிவதில்லை. இவ்விதமல்லாமல் அது பூராவும் நசிப்பதில்லை. அது எப்படியெனில், ஒருவன் செத்தால் பிணமாகிறான். அந்த பிணத்தை ஒரு குழியில் புதைத்துவிட்டு பத்து நூறு வருடம் சென்ற பிறகு அந்த இடத்தில் தோண்டி பார்த்தால் என்ன உண்டாயிருக்கிறது? எலும்பு, தலையோடு முதலானவை காணப்படுகின்றன. அது எப்படி? நசித்து போனால் காண்பதற்கு முடியுமா? முடிவதில்லை.
ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் தேகம் தொடரும். ஆத்ம வணக்கம்.